Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
Government பஸ்ஸில் சென்ற மாணவி நொடியில் தவறிய பிடிமானம், காவு வாங்க பார்த்த படிக்கட்டு, நெஞ்சை உலுக்கும் சிசிடிவி காட்சிகள். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள 19 வயது கல்லூரி மாணவி ஒருவர் வார விடுமுறை தினங்களில் நாகர்கோவிலின் தட்டச்சு பயிற்சி நிறுவனத்திற்கு சென்று தட்டச்சு பயின்று வருகிறார். எப்போதும் வீட்டிலிருந்து பேருந்து மூலம் தட்டச்சு பயிற்சி நிறுவனத்திற்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜூலை 20ஆம் தேதி கல்லூரி மாணவி வழக்கம் போல தட்டச்சு பயிற்சி நிறுவனத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் தட்டச்சு பயிற்சியை முடித்துவிட்டு மதியம் நாகர்கோவிலில் இருந்து மிடாலம் செல்லும் அரசு பேருந்தில் வீடு திரும்பியுள்ளார். அந்த பேருந்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் கல்லூரி மாணவி பேருந்தின் முன்பக்க படிக்கட்டு அருகே நின்று ஆபத்தான நிலையில் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கல்லூரி மாணவி பயணம் செய்த அரசு பேருந்து இரணியல் வள்ளியாற்று பாலத்தின் வளைவான பகுதியில் வேகமாக சென்றுள்ளது. அப்போது கூட்ட நெரிசல் காரணமாக பேருந்தின் படிக்கட்டில் நின்று கொண்டிருந்த கல்லூரி மாணவி திடீரென பேருந்தின் வேகத்தில் நிலை தடுமாறினார். அடுத்த நொடி ஓடும் பேருந்தின் முன்பக்க படிக்கட்டிலிருந்து மாணவி கீழே விழுந்ததால் பலத்த காயமடைந்தார். ஆனால் நல்வாய்ப்பாக பேருந்தின் பின் சக்கரத்தில் சிக்காமல் மாணவி உயிர் பிழைத்தார். உடனே மாணவியின் அலறல் சத்தம் கேட்டு அரசு பேருந்து நிறுத்தப்பட்டது. இதையடுத்து விபத்தில் படுகாயமடைந்த மாணவி சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் ஓடும் பேருந்திலிருந்து தவறி விழுந்த மாணவிக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். தற்போது கல்லூரி மாணவி நலமுடன் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த இரணியல் போலீசார் சம்பவ இடத்தில் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கல்லூரி மாணவி இரணியல் அருகே ஓடும் பேருந்திலிருந்து கீழே விழுந்த அதிர்ச்சி சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதில் கூட்ட நெரிசல் காரணமாக படிக்கட்டில் நின்று பயணித்த கல்லூரி மாணவி நொடிப்பொழுதில் ஓடும் பேருந்திலிருந்து கீழே விழும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே ஓடும் பேருந்திலிருந்து மாணவி ஒருவர் கீழே நிலை தடுமாறி விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.